வணக்கம். தாய் திருநாட்டின், இந்திய நாட்டின் எல்லையிலே தேசத்தின் நலன் கருதி, தேசத்தினுடைய பாதுகாப்பு கருதி இரவென்றும் பகலென்றும் பாராது, மழை என்றும் வெயிலென்றும் பாராது, குண்டு என்றும் தோட்டா என்றும் பாராது தன் உயிரை பணயம் வைத்து நாட்டை காக்கும் ஒரு அற்புதமான தியாக செயலுக்கு பின்னாலே அந்த தேசத்தின், அந்த நாட்டின் அங்கத்திலே சிறு பிழை, சிறு தவறு என்று கொள்ளும்போது அந்த பாதுகாப்பிற்கும் அந்த தியாகத்திற்கும் இந்த தேசத்தினுடைய இறையாண்மைக்கும் விடுக்கப்பட்ட சவாலாக கருதுகிறோம். பணம் காசு இருந்தால் எதையும் சாதித்து விடலாம், எதையும் மாற்றிவிடலாம் என்கிற சட்டத்தின் ஓட்டைகளுக்கு நடுவே வாழ்ந்து கொண்டிருக்கும் நாம் அன்றாடம் நடக்கும் அரசாளுமை நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது ஊழல் குற்றச்சாட்டு, வருமான வரி சோதனை, காவல்துறை நடவடிக்கை, நீதிமன்ற நடவடிக்கை என்று பல விமர்சனங்களுக்கும் கள ஆவணத்திற்கும் நம்பக்கூடிய சாட்சியங்களுக்கும் விமர்சனத்துக்கு உள்ளான மனிதர்கள் அரசாங்கத்தினுடைய உயர் பதவிகளிலே, மக்கள் பிரதிநிதி ஆளுமைகளிலே அமர முடியும் என்பதற்கு இன்றைய தமிழகத்தினுடைய நிகழ்வு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. சாதாரணமாக ஒரு மனிதன் ஒரு தவறை குற்றம் செய்கின்ற பொழுது அவனுக்கு தண்டனையும் நீதியும் காலில் சுற்றிய பாம்பு போல அவனை சுற்றி வளைத்துக் கொள்கிறது. அதே மனிதன் பொருளாதாரத்தில், அதிகார பலத்தில், ஆளுமை பலத்தில் இருக்கின்ற பொழுது அந்த தவறுகள் எல்லாம் ஒரு கண நாழிகைக்குள், ஒரு பொழுதிற்குள், ஒரு இரவிற்குள் அர்த்தமற்றதாக, சாட்சியமற்றதாக, ஊமையாக பார்க்கின்ற பார்வைக்கு கண்ணிருந்தும் குருடாக இப்படியான ஒரு எண்ணங்களை தூண்டும் விதமாக, அமைக்கும் விதமாக வினாக்களை எழுப்பி மனதிலே நெருடலை ஏற்படுத்துகின்றது. ஒரு மனிதன் ஊழல் குற்றச்சாட்டு, அது சம்பந்தமான ஆய்வு நடவடிக்கை, விசாரணை, கைது, சிறைவாசம் என்று இப்படியாக தொடர்கின்ற ஒரு மனிதன் ஒரு அடிப்படை இல்லாமல், எந்த மூதாந்திரம் இல்லாமல் சிறைவாசம் செய்ய முடியாது. சட்டத்திலே இடங்கள் இருக்கலாம், சட்டத்தினுடைய இந்திய தாய்த்தின சட்டங்களிலே ஓட்டைகள் இருக்கலாம். ஆனால் அத்தனை பேரையும் பொய்யாக்கும் விதமாக, அத்தனை சாட்சியங்களையும் கேலிக்குறியாக ஆக்கும் விதமாக அமைச்சரவையிலே மீண்டும் அமைச்சராகி இருப்பதும், ஒரு குடும்பத்தை சார்ந்த வழிமுறையிலே இந்த நாட்டை ஆள முடியும் என்கிற சர்வாதிகார போக்கும் கோலோச்சுகின்ற நிலைமைகளை இன்று கண்முன்னே காண்பதிலே இந்த எல்லையை காக்கின்ற, இந்த எல்லையிலே போராடுகின்ற இந்த நாட்டினுடைய வீரர்களுக்கு மத்தியிலே இப்படியான சம்பவங்கள் மனதை கொஞ்சம் கசக்கி பிழியத்தான் செய்கிறது. உண்மை என்னவோ நிஜம் என்னவோ அது எக்காலத்திலுமே ஒரு மனிதனுக்கு ஒரு சாட்சியங்களாக அமைகின்ற இப்படியான ஆட்சி அதிகார செயல்பாடுகள் என்பது நிச்சயமாக எதிர்காலத்திலே பேராபத்துகளையும் நாட்டின் மீதான நம்பிக்கை இன்மையும் புகுத்திவிடும் ஒவ்வொரு மனிதனுக்கும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. விமர்சனத்துக்கு ஆளான நபர்களையும் சிறைவாசத்திற்கு உள்ளான நபர்களையும் கைது நடவடிக்கைக்கு உள்ளான நபர்களையும் உடனடியாக அவசரம் அவசரமாக மீண்டும் அதே அமைச்சரவை நாற்காலியிலே அமர வைத்து அழகு பார்ப்பது என்பது பணம் பத்து செய்யும், பணம் பாதாளம் வரைக்கும் பாயும் என்பது போல இந்த அதிகார வர்க்கமும் ஆட்சிமை அதிகாரமும் இந்த நாட்டினுடைய மக்களை கேலிக்கூத்தாக சித்தரித்துள்ளது என்பதிலே மாற்று கருத்தில்லை. அதே போல வாக்குக்கு பணம், பணம் இருந்தால் வாக்கை வாங்கிவிடலாம், மக்களை விலைக்கு வாங்கிவிடலாம் என்ற அதீத அசைக்க முடியாத நம்பிக்கையும் இப்படியான அதிகார வர்க்கங்களுக்கு ஒரு கைத்தடியாக ஊன்றுகோலாக வித்திடுகிறது என்பதிலே மாற்று கருத்தில்லை. சிறைவாசம், ஊழல் குற்றச்சாட்டு, வருமான வரித்துறை ஆய்வு, கைது நடவடிக்கை என்பதெல்லாம் வெறும் சாக்குப்போக்கு தானா, பொழுதுபோக்கு சாகசங்கள் தானா என்கிற விதமாக வெளியிலே விடுதலை செய்யப்பட்ட ஓரிரு நாளுக்குள் மீண்டும் அவசர அவசரமாக இந்த மக்களுடைய மக்கள் பிரதியாக முன்னிறுத்துவது என்பது ஆளுகின்ற அரசனுடைய அதிகாரம் கையில் இருக்கின்ற அந்த சூழலை, அந்த அதிகாரத்தை கொடுத்து சிறப்பு சேர்த்த என் தமிழனுக்கே சாரும் என்பது வேறு மாற்று கருத்தில்லை. இந்த தமிழனுடைய நிலையை எண்ணி வாடுவதா அல்லது இந்த மக்களுடைய பணங்களை மது ஆலைகளை திறந்துவிட்டு இந்த மக்கள் மரண ஓலங்களிலே சொகுசு ஊஞ்சல் ஆளும் ஆளுமை அதிகாரங்களுடைய இந்த நாற்காலி பரிமாற்றங்கள் எப்படியான ஒரு விந்தையாக இருக்கிறது என்பதை சிந்திக்கின்ற பொழுது நிச்சயமாக இங்கே இந்திய தேசத்தினுடைய அங்கமாக இருக்கின்ற ஒரு மாநில அரசையும் அந்த மாநிலத்தை சேர்த்து எல்லா மாநிலங்களையும் உள்ளடக்கி இந்த தேசத்தை காத்து நிற்கின்ற இந்த தேசத்தினுடைய பாதுகாப்பு அம்சங்களுடைய நம்பிக்கையை, அந்த நம்பிக்கையின் கட்டிடத்தை அடிவார கற்களை தோண்டி உடைக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு அகற்றப்படுகிறதா என்கிறதை பார்க்கின்ற பொழுது மனம் கனக்கிறது, வலிக்கிறது என்பதே நிதர்சனமான உண்மை. பலருக்கும் பல வினாக்களை எழுப்பும் விதமாக தமிழக அரசனுடைய இன்றைய அமைச்சரவை மாற்றமும் பதவி பிரமாணங்களும் பதவி பறிப்புகளும் பதவி விலக்கலும் ஆன இந்த நடவடிக்கைகள், அந்த நடவடிக்கைகளில் சம்பந்தப்பட்ட பெருமக்களையெல்லாம் அந்த பதவிக்கும் அந்த சூழ்நிலைக்கும் அந்த தகுதிக்கும் உரியவர்தானா என்று ஆராய்கின்ற பொழுது அப்பொழுதுதான் இந்த தேசத்தின் இந்த நாட்டின் பாதுகாப்பு அம்சங்களும் இந்த நாட்டினுடைய கௌரவமும் எவ்வளவு தலை நிமிர்ந்து நிற்கிறது என்பதை பார்த்து யாம் கூனி நிற்கிறோம். நன்றி, வணக்கம். கனத்த மனதோடு பசுமை செழியன்.